வணக்கம். சத்தியமித்ரன் மாவட்ட செய்திகள். செய்திகள் வாசிப்பது செல்வம் ராமசாமி. நேற்று 26/10/2025 ஞாயிறு இரவு லீபஜார் பாலத்தின் கீழ் சேலம் ரெட்டிப்பட்டியைச் சேர்ந்த அப்துல் தாகூர் அவர்களின் மகன் 58 வயதான பாசாவும் அவரது மனைவி பர்வீன் ஆகிய இருவரும் வீட்டிற்கு செல்லும் போது ஒரு லேடிஸ் ஹேண்ட்பேக் கீழே கிடப்பதை எடுத்து பார்க்க அதில் ஒரு தங்க தாலி கொடி, ஒரு ஆரம், ஒரு பர்ஸ், ATM card மற்றும் பேன் கார்டு இருந்துள்ளது. உடனே அந்த பையை உரியவரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவரது மகன் ஆட்டோ ஓட்டுநர் அப்துல்லா மூலம் சேலம் மாநகர காவல் துணை ஆணையாளர் திரு கேல்கர் சுப்பிரமணிய பாலச்சந்திரா IPS அவர்களிடம் அந்த பையை ஒப்படைத்தனர். காவல் துணை ஆணையாளர் அவர்கள் அந்த நகைப்பையை தவறவிட்ட செவ்வாய்ப்பேட்டையைச் சேர்ந்த பூங்கோதை என்பவரிடம் ஒப்படைத்ததுடன் பாசா, அவரது மனைவி பர்வீன் மற்றும் அப்துல்லா ஆகியோரின் நேர்மை, நற்பண்பு, சமூக பொறுப்புணர்வை பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தார். சத்தியமித்ரன் மாவட்ட செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார். தொடர் கனமழை காரணமாக ஆந்திரா மாநிலம் கிருஷ்ணாபுரம், அம்மம்பள்ளி மற்றும் ராணிப்பேட்டை மாவட்ட கோசாவரம் உள்ளிட்ட அணைக்கட்டில் இருந்து திறந்துவிடப்பட்ட உபரி நீரால் கொசஸ்தலை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆற்றின் வழித்தடமான திருவள்ளூரை அடுத்த மஞ்சாக்குப்பம் பகுதியில் கொசஸ்தலை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு விவசாய நிலத்தில் தண்ணீர் புகுந்ததால் 150 ஏக்கர் பரப்பளவில் விவசாயம் செய்திருந்த மல்லிகை செடி, சம்மங்கிப்பூ, வெண்டை, வெங்காயம், அவரை, காராமணி, சுரக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய் ஆகிய விளைநிலங்கள் வெள்ள நீர் நிரம்பி சேதமடைந்தன. மேலும் பட்டறை பெரும்புதூர் பகுதியில் உள்ள கொசஸ்தலை ஆற்றின் நடுவே உள்ள தடுப்பணை நிரம்பி நீர் தேங்கி நிற்பதால் ஆற்றின் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு நீர் விளை நிலங்களில் புகுவதாகவும் வருடா வருட பருவமழை காலத்தில் இத்தகைய பாதிப்பு ஏற்பட்டு வருவதாகவும் கொசஸ்தலை ஆற்றின் கரையை பலப்படுத்த வேண்டும் எனவும் பட்டறை பெரும்புதூர் தடுப்பணை நிரம்பியுள்ளதால் உபரி நீர் பூண்டி ஏரிக்கு திறந்துவிட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் விவசாயம் செய்வதற்காக வட்டிக்கு கடன் வாங்கி ஏக்கருக்கு 30,000 ரூபாய் செலவு செய்து விவசாயம் செய்திருப்பதால் ஆற்றின் நீர் உட்புகுந்து நிலங்களில் பாதிப்படைந்திருப்பதால் அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வாங்கிக்கிறான். மிச்சங்கிற நிலம் ஒரு 300 ஏக்கரா இருக்கு. 300 ஏக்கராயில வந்து விவசாயம் தான் பண்ணிக்கிறோம். எல்லாம் விவசாயம், எல்லாம் கம்பெனி வேலை செய்யலை, அரசாங்க வேலை செய்யலை. நாங்கள் இருக்கிற வேலை இந்த விவசாயம் தான். இந்த விவசாயத்தை போஷங்க நாங்கள். இந்த விவசாயம் வந்து இன்னைக்கு தண்ணி போய் அழியுது. இதுக்கு என்ன பதில்? எங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? இதுல வந்து எது ஏன் இந்த தண்ணி வந்து இப்படி ஏது போறான்னா குறுக்க அணை குறுக்க அணை கட்டாங்க. இந்த அணையை கட்டும் போது என்ன சொன்னாங்க எங்களுக்கு? வீராவுக்கு தண்ணி போற அணையை கட்டி எங்களை ஏமாத்துனாங்க. இன்னைக்கு எதுவும் பண்ணல, தண்ணியும் திறந்து விடல எங்களுக்கு. கேட்டதுக்கு இந்த வரன்றாக்காண்டி இல்லை, வரல. அந்த எதுவும் பதில் சொல்ல மாட்டாங்க அவங்க. இதுக்கு என்ன வழி? நாங்கள் வந்து அரசாங்கம் போறதா, இல்லை பூண்டி பிளாக் போறதா, இல்லை அவங்க கேசாவோட அணை கட்டின தண்ணி திறந்து விடுறாங்க. அந்த தண்ணியை வந்து அவங்க தண்ணி எந்த பக்கம் திறந்து விடுறது? எந்த பக்கம் திறந்து விட முடியாது. நீர் எந்த பக்கம் திறந்து விடுறாங்க? எங்க அழிவுதுறான்னா மஞ்சாவத்துக்காண்டி அழியுது, விவசாயம் அழியுது. நாங்கள் என்ன பண்ண முடியும்? வாய் வயிற்று இதுக்கு நாங்கள் என்ன வயிற்று பாப்பி நாங்கள் போறது? நீங்க என்ன கொடுப்பீங்களா? ஒன்றும் முடிஞ்ச நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு வழி பண்ணுங்க எங்களுக்கு.
திருவள்ளூர் மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்த நிலையில் அறுவடை செய்த நெற்பயிர் மூட்டைகள் ஆங்காங்கே மழைநீரில் நனைந்து முளைக்கும் தருவாயில் உள்ளது. இந்த நிலையில் மாநில அரசு 17% ஈரப்பதம் கொண்ட நெல்லை மட்டுமே கொள்முதல் செய்யும் நிலையில் தங்கள் வாழ்வாதாரத்தை விவசாயிகள் இழந்துள்ளனர். தொடர்ந்து மாவட்டத்தில் மழை மேலும் சில தினங்கள் நீடிக்கும் என்பதால் விவசாயிகள் தங்களுக்கு 22% நெல்லை ஈரப்பதத்துடன் கொள்முதல் செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்து வரும் நிலையில் தமிழக அரசு மத்திய அரசுக்கு 22% ஈரப்பதம் கொண்ட நெல்லை கொள்முதல் செய்ய அனுமதி வழங்க கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த நிலையில் திருவள்ளூரை அடுத்த செம்பேடு, தாராட்சி, நத்தம் ஆகிய நெல் கொள்முதல் நிலையங்களில் உதவி இயக்குனர் TM Prithvi தலைமையில் 5 பேர் கொண்ட மத்திய குழுவினர் ஆட்சியர் மு. பிரதாப் ஆகியோருடன் ஆய்வு மேற்கொண்டு நெல்லின் தரம் குறித்து பரிசோதனை செய்து நெல்லின் ஈரப்பதத்தை குறித்து ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் மத்திய குழுவினர் விவசாயிகளிடமும் நெல் கொள்முதல் பணியாளர்களிடமும் தரம் மற்றும் கொள்முதல் விவரங்களை கேட்டறிந்தனர். பின்னர் ஆய்வு மாதிரிகளை மத்திய குழுவினர் சேகரித்துக் கொண்டு சென்றனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் கோபி.